ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்துட்டு நாளைக்கான ப்ரொமோவில் என்ன வரும் அப்படின்னு தெரியல. விஜய் காவேரி என்ன பேசிப்பாங்க அப்படிங்கிறது தெரில. இப்போ வந்து நமக்கு போஸ்ட்டுகள்லாம் வர்றது ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து வர்றதெல்லாம் பார்த்தா அதிர்ச்சிகரமாக இருக்குது. ஃபைட் சீனு ஒன்று வருது, அதுக்கப்புறமா வந்து பசுபதி காவேரியை முறைக்கிறாரு, காவேரி அழுகுறாங்க, விஜய் ஒரு பக்கம் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காரு. அந்த மாதிரி சீன்ஸு, அந்த மாதிரி ஒரு லொக்கேஷன் நமக்கு வந்து கிடைக்கிது. நம்ம நாளைக்கான ப்ரொமோவில் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, விஜய் காவேரி என்ன பேசிப்பாங்க, விஜய் சொல்கிறது சரிதான் அப்படின்னு சொல்லி காவேரி ஏற்றுப்பாங்களா, இல்லை அவங்க அம்மா அவங்க அப்பா சாரி அவங்க அம்மாவுக்கும் குமரன் கங்கா இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சு இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களே, பண்ணிவிட்டு எங்கள் வீட்டில் எங்ககிட்ட வந்து நல்ல ஒரு மாதிரி நடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு காவேரியை இழுத்துக்கிட்டு போயிடுறாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் வெண்ணிலா வந்து வீட்டில் தான் இருக்காங்க அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. ஏன்னா நாளைக்கு நர்ஸு வர்றாங்க இல்லையா, நர்ஸு வருவாங்க, நர்ஸு வர சீனு வருமோ அப்படின்னு சொல்லி தெரில. கேர்டேக்கர் வந்திருக்காங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து அந்த அந்த ப்ரோமோ வரப்போகுதோ என்னமோ தெரியல. அப்படியா தான் இருக்கும், சிம்பிளாக முடிப்பாங்களோ அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருக்குது. வரணுமா வேணாமான்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், ப்ரொமோ வராமே சண்டே வந்து வராமே இருக்கலாம் ப்ரொமோ. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இப்போ நம்ம மனநிலை இருக்குது. பல பல கோணத்தில் யோசிக்கிற மாதிரி இருக்குது இந்த மகாநதியை பற்றி. விஜய் காவேரியும் வந்து பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அவங்க இப்போ கொடுக்குற விஷயங்களை வச்சு நம்மளே யூகிக்கிறோம். ஆனால் குமரனும் விஜய் அடிச்சுக்கிறத வந்து நம்ம டைரக்டர் சார் போஸ்ட்டாக போட்டிருக்காரு. என்னங்கய்யா இப்படி குழப்புறீங்க, என்னங்க இப்படி பண்ணுறீங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்குது.